அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக அமைய கோடி கோடியாய் பணம் இருந்தால் நடக்குமா? சகல சம்பத்துகளை பெற்றிருந்தாலும் அது சாத்தியப்படுமா? இல்லை. அதிலெல்லாம் சாத்தியப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒருவர் மீது ஒருவர் அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் மட்டுமே அது சாத்தியம். அத்தனை அறநூல்களும் இதைத்தான் சொல்லுகின்றன. ஆனால் நமது சமுதாய அமைப்பில் ஆண்களுக்கு ஒரு நீதி என்று இருந்தது, இன்னும் கொஞ்சம் இருக்கிறது. அது தவறு என்று பலரும் பல மேதைகளும் சொல்லி இருக்கின்றார்கள். கடைசியாக வாழ்ந்த புலவர் பாரதியார் அவர் கூட சொல்லியிருக்கிறார், ஆணுக்கும் கற்பை பொதுவில் வைப்போம் என்று. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழுகின்ற தம்பதியர்கள் இருக்கின்றார்களா? இருக்கின்றார்கள், இருக்கின்றார்கள். சூத்திரம், இந்த இதற்கு ஒரு சூத்திரமும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழு இரண்டுக்கு உடையவர்கள் கேந்திர திரிகோணங்களில் இருந்து உச்சம் பெற்ற ஐந்துக்கோ அல்லது ஒன்பதுக்கோ உடைய ஒரு கிரகம் உச்சம் பெற்று இவர்களை பார்த்தால் அவர்கள் வாழ்க்கை இல் வாழ்க்கை அருமையாக இருக்கும். அதாவது பணம் பெற்று அனுபவிப்பதில் பூரண திருப்தி யாருக்குமே இருக்காது. உங்களை பார்த்ததும் மனதிலே ஏற்படுகிறதே ஒரு சந்தோஷம், அதுதானே நல்வாழ்க்கையை கொடுக்கும். அந்த வாழ்க்கையை இவர்கள் பெறுவார்கள். ஏழு களத்திரஸ்தானம், இரண்டு குடும்பஸ்தானம் என்று சொல்வார்கள். அதை விட முக்கியம் இனிமையான பேச்சுக்கு உரிய ஒரு இடம். நம்பிக்கையுடன் நல்லபடியாக இணையுடன் பேசினால் அது தரும் திருப்தி தென்றலை விட இனிது. அதற்கு எப்படி இருக்க வேண்டும் என்றால், கேந்திர திரிகோணங்களில் அவர்கள் இருக்க ஒரு உச்சம் பெற்ற கிரகம், அந்த கிரகம் ஐந்து குடையவனோ அல்லது ஒன்பது குடையவனோ இருந்தால் இது கண்டிப்பாக நடக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அன்பர்களே, வாழுகின்ற வாழ்க்கையெல்லாம் வாழ்க்கை அல்ல. இங்கே மனதிலே ஒரு திருப்தி வேண்டும். ஒரு பெண், இவரை கணவனாக அடைய நாம் கொடுத்து வைத்திருக்கிறோம் என்று என்ன? கணவன், இவளை நான் மனைவியாக அடைந்ததற்கு நான் மிகவும் கொடுத்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அதுதான் வாழ்க்கை. அந்த இல்வாழ்க்கை தான் நல்வாழ்க்கை. இதைத்தான் சூத்திரம் தெளிவுபட கூறுகின்றது. அன்பர்களே, இப்பொழுது இந்த கலிகாலத்திற்கு நாம் அறிந்து கொள்வதற்கு அவசியமான ஒரு சூத்திரம் இந்த சூத்திரம். இப்படி சொன்னால் அது மிகையாகாது. என்னை பொறுத்தவற்றில் அந்த அன்பு சற்று குறைவது போல் தெரிகிறது. எனவே காலத்திற்கு தேவைப்பட்ட ஒரு கருத்தை சொல்ல வேண்டும் என்ற காரணத்திற்காக இதை சொல்லி இருக்கின்றேன். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, சற்று தாமதமானாலும் எடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள் இன்று. ரிஷபராசி அன்பர்களே, செய்ய வேண்டிய ஒரு வேலையை ஒரு திருப்பணியாக நினைத்து அதை நல்லபடியாக முடித்து நீங்கள் புகழ் பெறும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், ஒரு நல்ல பெயர் கிடைக்காது. மறுபாதி லாபம் மற்றும் நற்புகழ். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, விரும்பி வரவேற்பார்கள். மறுபாதி புறக்கணிக்கப்படுவீர்கள். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும்.
சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிட வேண்டிய அவசியமும் அவஸ்தையும் இருக்கிறது. மறுபாதி எல்லாம் நல் உறவாக வந்து இணைகிறது. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கன்னி ராசி அன்பர்களே, இன்று ஒரு நன்மை நடக்கும். எப்படி நடக்கும்? தேவையில்லா விஷயங்களை களை எடுப்பதால் நடக்கும். அதற்குண்டான முயற்சி இன்று வெற்றியை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களது பேச்சில் நியாயம் இருக்கிறது. அது கூடவே கருணையும் இருக்கிறது. ஒரு நல்ல உள்ளத்தால் மட்டுமே இப்படி பேச முடியும் என்று கற்றவர்கள் பெரிதும் உங்களை பாராட்டுவார்கள். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது சொந்த முயற்சியால் யாருடைய தயவையும் கேட்டு பெறாமல் நீங்கள் மட்டுமே நின்று செய்யும் அந்த முயற்சியால் உங்களுக்கு வேண்டிய செல்வத்தை இன்று நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பாராட்டத்தக்க நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, நாளைய தினம் நன்றாக இருக்க வேண்டும், நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்றே எப்படி பேச வேண்டும் என்று உங்கள் பேச்சில் மாற்றம், எப்படி முயல வேண்டும் என்று ஒரு புது முயற்சியை கையில் எடுத்தல், இந்த இரண்டும் நடக்கும். இந்த இரண்டாலும் வெற்றியும் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் பேசிய பேச்சால், பேசும் பேச்சால் உங்களுக்கு மேல் உள்ளவர்களிடம் இருந்து தகுந்த மரியாதை கிடைக்கும். அவர்கள் மனம் குளிர்ந்து உங்களது பேச்சால் மனம் குளிர்ந்து உங்களை பாராட்டுவார்கள்.
கும்பராசி அன்பர்களே, எல்லோருக்கும் தெரியாத, புரிபடாத, ஆனால் நாளைய தினம் இப்படி செய்தால்தான் நமக்கு நல்லது என்ற அந்த ஒன்றை சம்பந்தப்பட்டவர்களிடம் நீங்கள் விளக்கும் நாள் இந்த நாள். எனவே இன்று உங்கள் புகழ் கூடுகின்றது. மீனராசி அன்பர்களே, ஒரு நல்ல தத்துவத்தை அதன்படி வாழ்ந்தால் எத்துணை நல்லது என்ற உண்மையை நீங்களும் உணர்ந்து உணர்த்த வேண்டியவர்களுக்கு உணர்த்தும் நாளாக காட்டுகிறது. இது ஒப்பற்ற ஒரு சமூக சேவை. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.